உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு துலாம் ராசி அன்பர்களுக்கு sani peyarchi உங்களுக்கு எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றது இந்த காணொலியில தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக துலாம் ராசி அன்பர்கள் சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அசுரகுருவா தேவகுருவான்னு பார்த்தா இது அசுரகுரு அமைப்பு. அப்போ இந்த அசுரகுருன்றது சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவானுக்கு ரொம்ப நட்பு கிரகம் யாருன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் தான். துலாம்ல சனி உச்சம் பெறுகிறார். காலபுருஷனுக்கு 7ஆம் பாவம் 7ஆம் இடம் துலாம். அப்போ அந்த 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய துலாம் ராசியில சனி பகவானுக்கு அது உச்ச வீடா அமையும். அப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு சனி யோகத்தை அளிக்கக்கூடியவர்னு பாருங்க. ஒரு ஜாதகத்தில் 3, 6, 11 இந்த இடத்துல சனி இருந்தாலே, சனி பகவான் இருந்துட்டார்னா அது யோக ஜாதகம், சாதிக்க பிறந்த ஜாதகம், பெரிய இலக்கை அடையக்கூடிய ஒரு ஜாதக அமைவு. பட் அவங்களுக்கு அந்த சனி திசை வந்துடணும். அடுத்தது அதே போல ராகு பகவானுமே, இந்த ராகு எப்படி பார்த்தாலும் சனியினுடைய ஒரு ஜெராக்ஸ் தான், இவருடைய கேரக்டர் தான் அங்கே. அப்போ அந்த ராகு யோகத்தை அளிக்கக்கூடியவர் அந்த 3, 6, 11 இருந்துட்டால் ஒரு ஜாதகத்துல அது மிகச்சிறந்த ஒரு அருமையான ஒரு அதிர்ஷ்டத்திற்குரிய ஜாதகம். அப்போ இந்த மாதிரியான ஒரு அமைவுகள் கொண்ட இந்த அமைப்பு ஏன் இதை நான் உங்களுக்கு சொல்றேன்னா, இப்போ உங்களுக்கு 6ஆம் வீட்டிற்கு தான் சனி வரப்போறார். மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 வருடத்தில் இப்போ பயிற்சி ஆகக்கூடிய இந்த sani peyarchi மீண்டும் 2027 6வது மாதம் 3ஆம் தேதி வரைக்குமே இந்த காலநிலை இருக்க போகுது. இந்த காலகட்டங்களில் துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த 2.5 வருஷம் உங்களுக்கு கிடைச்ச கிஃப்ட், வரம், பாக்கியம் மூவ் பண்ணுங்க.
முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்க. இத்தனை நாள் உங்களுடைய ஒர்க், ஹார்ட் ஒர்க் எல்லாமே பண்ணீங்க. ஏன்னா நீங்கள் கடின உழைப்பாளிகள், தெய்வ அனுகூலம் பெற்றவங்க, தெய்வ பார்வையே உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு 10 நாளைக்கு பின்னாடி நடக்கிற சில விஷயங்கள் எல்லாம் முன்கூட்டியே கனவுல காட்டி கொடுக்குற அளவுக்கு சில நல்ல விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்கும். அப்படியான ஒரு வைப்ரேஷன் உங்களை சுற்றி எப்பவுமே இருக்கும். ஆன்மீக தெய்வ சிந்தனைகள் உங்களுக்கு அதிகம், தெய்வீக விஷயங்களில் நாட்டம் அதிகம், கர்மாவுக்கு கட்டுப்பட்டு செயல்படுவீங்க. வாழ்க்கையில் எதை விதைக்கிறோமோ அது முளைக்கும்னு நினச்சி வாழக்கூடியவங்க. நல்லதை நினச்சே நல்லதையே விதைச்சிருக்கிறீங்க. 100% அதுதான் இப்போ முளைக்குது. வரக்கூடிய காலம் அது அறுவடை காலமாக உங்களுக்கு இருக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் மாபெரும் இலக்கை அடைய போகிறீங்க. நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலன் அடைய போகிறீங்க. நம்ம வாழ்க்கையில் நல்லதையே நினச்சி நல்லதையே எண்ணி பாதிக்கப்பட்டவங்க துலாம் ராசி என்பர்கள் தான். மற்றவங்களுக்கு நல்லது செய்தும் பாவின்ற பட்டத்தை கட்டினீங்க, கட்டிக்கிட்டு நின்னீங்க. உண்மையை சொல்லணும்னா நமக்கு வேண்டியவங்க இவங்க தான், நம்மளை சார்ந்தவங்க இவங்க தான், இவங்களுக்காக எதையும் செய்யலான்ட்டு யாரை நம்பி டிராவல் பண்ணீங்களோ அவங்களே உங்களுக்கு துரோகம் செய்தாங்க. இந்த எல்லாத்தையும் கடந்து வந்தீங்க. லைஃப்ல இந்த விஷயத்தை நம்ம ரிஜெக்ட் பண்ணோம்னா அவங்க தப்பா நினைப்பாங்க. அவங்களுக்காக நம்ம செய்யணும், வேற வழி இல்லை. அவன் நமக்கு பிடிக்கலனாலும் நமக்கு அது நஷ்டம்னாலும் பரவாயில்லை, அவங்ககிட்ட வாக்கு கொடுத்தாச்சு, நம்ம செஞ்சிடலாம். அது நல்ல சுபகாரியம், சுப முயற்சிகளும் சரி, உங்களுடைய பிஸ்னஸ் விஷயங்களும் சரி, உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் சார்ந்த விஷயங்களும் சரி, இப்படி பல விஷயங்களுக்கும் மற்றவங்க மனசை கஷ்டப்படுமேட்டு இறங்கி செய்து அதனால் பாதிக்கப்பட்டு நின்னவங்களில் நீங்கள் நிறைய நிறைய இழப்புகள். இன்னைக்கு நீங்கள் இறங்கி அதை விட்டு கொடுத்து செஞ்சீங்க. இன்னைக்கு அவங்க ஸ்டாராக இருக்காங்க, நல்ல இலக்கில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. பாதிக்கப்பட்டதும் நீங்கள். லைஃப் ரீதியிலையும் சரி, வளர்ச்சி ரீதியிலையும் சரி, இப்போ வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டிட்டு இருக்கிறீங்க. செய்யாத தப்புக்கு தண்டனையை அனுபவிக்கக்கூடிய நிலைமைக்கெல்லாம் ஆளாய் வந்தீங்க. அப்போது இது எல்லாத்துக்கும் ஒரு ரீஎன்ட்ரி வேணும் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. வாய்ப்பு ஒன்று கிடைச்சா போதும், பெரிய லெவலில் சாதிச்சிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இருந்த உங்களுடைய வைராகியத்துக்கு கிடைச்ச ஒரு அருமையான அமைவு தான் இது. ஆறில் சனி நின்றால் எதிரியும் மண்டி போட்டு நிற்கணும்னு சொல்லுவாங்க. மண்டி போட்டு உட்காரணும். உங்களுக்கு எதிரில் எதிரியா இருந்தால் கூட உங்களுக்கு சரண்டர் ஆகணும். கண்டிப்பாக சொல்ற துலாம் ராசி என்பவர்களுக்கு இருக்கக்கூடிய வழக்கு சார்ந்த பிரச்சனைகள், ரொம்ப நாளாக இழுவையில் இருந்த சிக்கல்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு சாதகமாக அமையும், உங்களுக்கு சாதகமாக மாறும். டாக்குமெண்ட் மட்டுமல்ல, சொத்து தகராறுகள் கூட உங்களுக்கு ஃபேவராக அமையும். ரொம்ப நாளாக என் லைஃப்பில் இது வந்து தீராத பிரச்சனையாக இருக்குன்னு நினச்சி வந்த அந்த பிரச்சனை கூட இப்போ தீர்வுக்கு வரும். அப்பேற்பட்ட ஒரு அருமையான இடத்துல சனி வந்து நிற்க போறார். அந்த இடம் என்னன்னா சத்துரு சம்பந்தப்பட்ட இடம். ஒன்று எதிரிகள் சார்ந்த இடம், ஒன்று எதிரிகள் சார்ந்த இடம். ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோய் நொடிகள் சார்ந்த இடம். மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த எதிரிகள் மட்டுமல்லாம நோய்கள் மட்டுமல்லாம கடன் சார்ந்த இடம் அதுதான். இப்போ இந்த மூன்று ஸ்டேஜும் இந்த இடம் தான் அடங்கும். இந்த இடம் மட்டும் எங்க போய் வலுப்பெறுதோ அந்த இடத்துல அதனுடைய ஆதிக்கம் அதிகமாகும். உங்க ஜாதகத்துல எக்ஸாம்பிள் இந்த ஆறாவது வீட்டிற்கு அதிபதி ஐந்தில் வந்து உட்கார்ந்துட்டால் உங்களுக்கு பிரச்சனையே உங்க பிள்ளைகள் தான். அவங்களால நிறைய மன உளைச்சல் அடைவீங்க. வாழ்க்கையில நம்ம ஏன் இப்படி அப்படின்ற அளவுக்கு வேதனைகள் அடைவீங்க. ஒன்று, அவங்க செய்யக்கூடிய வேலைகளும் அவங்க செய்யக்கூடிய செயல்களும் எல்லாமே நெகட்டிவாக இருக்கும். ரெண்டு, அது இன்னொரு விதத்துலையும் பாதிக்கும். அப்படின்னா அவங்களுக்கு நோய் பாதிப்பு, உடல் ரீதியில பிரச்சனைகள் கொடுத்து தீராத சிக்கலாக உருவாக்கிடும். அப்படி பொதுவாக சொல்றேன் நான், உங்களுக்குன்னு சொல்லலை. ஒரு ஜாதகத்தில் ஆறாம் பாவாதிபதி ஐந்தில் நின்றால் இதுதான் அந்த அதற்குரிய பாதிப்பு இதுதான். அந்த மாதிரி ஒரு ஆறாம் பாவாதிபதி ஒன்பதில் போய் நின்றுட்டால் தந்தை வழி ரீதியில சிக்கல்கள் வரும். தான் பிறந்த நேரத்துல தந்தையை பாதிச்சிடும். தந்தையினுடைய பலமே இந்த ஜாதகனுக்கு கிடைக்காம போயிடும். அப்போ இந்த ஆறாம் இடம் எங்க போய் வலுப்பெறுதோ அந்த இடம் வலு, அந்த ஆறாம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பலம் பெற்று அந்த இடத்த பிளாக் பண்ணிடும். அப்போ சனி பகவான் அசுர, அதாவது அசுர கிரகம் மட்டும் கிடையாது, பாப கிரகம் மட்டும் கிடையாது, பவர்ஃபுல்லான கிரகம். அவன் உங்களுடைய எதிரிக்கும் உங்களுடைய நோய் நொடிகளுக்கும் உங்களுடைய கடன் சார்ந்த நெகட்டிவ் இடத்த போய் இவர் போய் உட்காரும் பொழுது அது எல்லாத்தையும் டிரா பண்ணிடுவார், அது எல்லாத்தையும் சுத்தப்படுத்திடுவார். அவர் எல்லாத்தையும் உங்களை விட்டு நீக்கி உங்களுக்கு வந்து பிரகாசமான ஒரு வளர்ச்சி உண்டாக்கக்கூடிய அளவுக்கு பண்ணிடுவார். அப்போ எதிரி டிராப் ஆயிடுவார், உங்க பலம் அதிகமாகும், அவங்க பலம் டவுன் ஆயிடும். நான் இது ஏன் இவ்வளோ தெளிவாக சொல்றேன்னா, சில விஷயங்கள் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுதானே நீங்கள் அதை நோக்கி டிராவல் பண்ணுவீங்கன்றதுக்காக தான் விளக்கமாக உங்களுக்கு சொல்றேன். தயவு செய்து துலாம் ராசி என்பர்கள் ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காம மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. நிறைய நிறைய சரிவுகளை சந்திச்சிட்டீங்க. வாங்காத கடனுக்கு வட்டி மட்டும் கிடையாது, வாழ்க்கையில எங்கே உங்களுடைய மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவம் பறிபடுமோன்ற பயம் எல்லாமே உங்களுக்குள்ள உருவாயிடுச்சு. படுத்த தூக்கம் இல்லை, பல யோசனைகள் பல சிந்தனைகள் எல்லாத்தையும் கடந்துகிட்டு இருக்கீங்க. அப்போ உங்களுக்கு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இந்த sani peyarchi உங்களுக்கு உருவாகுது. அந்த நம்பிக்கையோட அடி எடுத்து வைங்க, பெரிய லெவலில் சக்ஸஸ் அடைவீங்க. ஏன்னா துலாம் ராசி அன்பர்கள் தான் டாப் பொசிஷனில் எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய ஒரு ராசி. ஒரு அரசு உத்தியோகத்திலையும் சரி, ஒரு பவர்ஃபுல்லான காக்கி சட்டை துறைகளிலும் சரி, சென்ட்ரல் கவர்மெண்ட் வரைக்கும், ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து ஒரு அரசியல் துறையில ஆட்சி செய்யக்கூடிய அருமையான இடத்துல இருக்கக்கூடியவங்க துலாம் ராசி என்பர்கள். நீதித்துறைகள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு சார்ந்த நீதித்துறைகளை ஒரு தராசா நின்று பெரிய லெவலில் ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கக்கூடியவங்க நீங்கள். அப்படி நிறைய விஷயங்களில் ஒரு நல்ல இலக்கு அடையிறவங்க. உங்கள் வாழ்க்கையில் இது ஒரு நல்ல ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இடம். கண்டிப்பாக சொல்கிறேன், நீதிமன்ற துறையில் இருக்கிறவங்களுக்கு இது எல்லாமே ஒரு நல்ல ஒரு அருமையான, சட்டத்துறையில் இருக்கிறவங்களுக்கு அருமையான ஒரு வாய்ப்புகள். மூவ் பண்ணுங்க, ஒரு நல்ல வளர்ச்சி அடைய போகிறீங்க. சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் மாற்றங்கள் பிறக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக டிரான்ஸ்போர்ட், வண்டி வாகனங்கள் சார்ந்த ரீதியிலையும் ஆன்லைன் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு அருமையான ரீதியில் வாய்ப்புகள் உண்டாகும். குறிப்பாக இந்த மே மாதம் மே மாதம் 15ஆம் தேதி வரைக்கும், மார்ச் 29 டு மே மாதம் 15 வரைக்குமே ஒரு ஒரு ரொம்ப ஒரு குரோத்தான ஒரு டைம், ஒரு அருமையான நேரம். அந்த டைம் எல்லாம் உங்கள் லைஃபையே டேர்னிங் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கும். அதனால் முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க, சக்ஸஸ்ஃபுல் அதிகமாகும். கடந்த காலகட்டங்களில் திருமண முயற்சிகள் எடுத்து டவுனாக இருந்திருக்கும், நிறைய மன உளைச்சல் அவமானங்களை சந்திச்சிருப்பீங்க. அதை எல்லாத்தையும் ரீஎன்ட்ரி கொடுக்குற அளவுக்கு பார்த்து வியப்படைகிற அளவுக்கு இந்த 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 சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து அருமையான லைஃப் கிடைக்க போகுது. நல்ல திருமண அமைப்பு. அன்னைக்கு செஞ்சிருந்தா கூட இந்த அளவுக்கு செஞ்சிருக்க முடியாது, அந்த அளவுக்கு சிறப்பாக செய்ய போறீங்க. அதுலேயும் துலாமுக்கு இப்போ குரு பயிற்சியும் இந்த வருஷத்தில் ஆக போகுது. அது இன்னும் பாசிட்டிவ். 8ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு 9ல் கேட்டாலும் கிடைக்காது. மே மாசத்துல அந்த பயிற்சி உங்களுக்கு கிடைக்க போகுது. இது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவ். ராகு கேது பயிற்சி மட்டும்தான். 5ஆம் வீட்டுக்கு ராகுவும் 11ஆம் வீட்டுக்கு கேது. கேது சூப்பராக இருக்கும். கேது ஹை லெவலில் உங்களுக்கு வந்து பார்க்கும்போது வளர்ச்சி முன்னேற்றங்களை கொடுத்துருவார். பட் ராகு இருக்கிற இடம் தான் 5ஆம் வீடு. வயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சாப்பிட்ற சாப்பாடு, அப்புறம் பிள்ளைகள் விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அப்புறம் ரொம்ப யார் மேலே அபிப்பிராயம் வச்சிருக்கிறீங்களோ, யார் மேலே பாசம் வச்சிருக்கிறீங்களோ அவங்க விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. வரவு செலவு, குடுக்கல் வாங்கல், அடுத்தவங்க நம்பி கொடுக்கறது, டாக்குமெண்ட்ல கையெழுத்து போகிறது எல்லாத்தையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. மற்றபடி எல்லாத்துலேயும் டாப் லெவல் ஒர்க் அவுட் ஆகும். கண்டிப்பாக இந்த 2.5 வருஷத்துல ப்ரொமோஷன் கன்ஃபார்ம். தொழில் வேலை ரீதியில் ப்ரைவேட்டில் இருக்கிறவங்க, ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அடுத்தடுத்து அடுத்தடுத்து நல்ல கமிட்மெண்ட்ஸ் கிடைக்க போகுது. வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு மாபெரும் மாற்றங்கள் உருவாக போகுது. ரொம்ப சிரமங்களை கடந்து வந்தவங்களுக்கு திடீர் திருப்பங்களால் நல்ல வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்க போறீங்க. உங்கள் மனசில் இருக்கிற எல்லா கேள்விக்கும் பதில் கிடைக்கும், தீர்வும் பிறக்கும். அதே போல் குறிப்பாக சொல்லணும்னா பிஸ்னஸ் வந்து ஹை லெவலில் க்ரோத் ஆகிடும். பிஸ்னஸில் இருக்கிற பார்ட்னர்ஷிப் இது வந்து எல்லாமே உங்களுக்கு டாப் பொசிஷனில் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகிடும். இது எல்லாமே உங்களுக்கு சாதக நிலைகள் உண்டாக போகுது. 100% முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க. பூர்வ புண்ணிய சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்துரும். அதே போல பூர்வ புண்ணிய சம்பந்தப்பட்ட குலதெய்வ வழிபாடுகளும் உங்களுக்கு கை கொடுக்கும். இதுல நிறைய பேர் குறிப்பாக சொல்லணும்னா தெய்வ ஆலயங்களோ தெய்வ விஷயங்களுக்கு ஒரு கோயில் கட்டக்கூடிய வாய்ப்புகள், சமுதாய ஒரு நல்ல ஒரு சொசைட்டி ரீதியில் வந்து பார்த்திங்கன்னா சில நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு பிறக்கும். இது எல்லாமே உங்களுக்குரிய ஒரு காலம். இந்த காலகட்டங்களில் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீர்ந்துரும். இருக்கிற ராசியிலேயே ஒரு நல்ல ஒரு அருமையான பாசிட்டிவாக இருக்கிறது துலாம் ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி மிகுதியான யோகத்தை அளிக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. தந்தை வழி, ஏன்னா குரு பெயர்ச்சி இங்கே வர்றதுனால தந்தை வழியில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் மட்டுமல்ல, உறவு ரீதியில் இருந்த அந்த பிளவுகளும் அந்த குழப்பங்களும் நீங்கி ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். உடன் பிறப்புகளால் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கி கடந்த காலகட்டங்களில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வுகள் கிடைக்கும், ஒரு வழி பிறக்கும். குறிப்பாக சொல்லணும்னா பிரிஞ்ச கணவன் மனைவி ஒன்றிணைவீங்க. ஏன்னா ரொம்ப நாளாக கணவன் மனைவிக்குள்ளே இனம் புரியாத பிரச்சனைகள், ஒரே வீட்டில் இருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச முடியாத அளவுக்கு மனச்சங்கடங்களோடு இருந்திருப்பீங்க. அது எல்லாமே ஒரு தீர்வுக்கு வரும். ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்க போகுது. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் சில நல்ல விஷயங்கள் கிடைக்க போகுது. அவங்களுடைய வேலை, தொழில், திருமண வாய்ப்புக்குரிய முயற்சியெல்லாம் சக்ஸஸ்ஃபுல் அளிக்கும். கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய பேச்சை மீறி அவங்க சில முயற்சிகளும் சில வேலைப்பாடுகளும் செய்திருப்பாங்க. இப்போ உங்களுடைய பேச்சுக்கு கண்ட்ரோல் ஆகி மீண்டும் உங்கள் கண்ட்ரோலுக்கு வருவாங்க. மூன்றாவது நபர்களினுடைய பேச்சை கேட்காத அளவுக்கு சில சுழற்சிகள் உண்டாகும். அவர்களுக்கே தெரியும் நல்லது எது கெட்டது எதுன்ற அளவுக்கு சில அனுபவங்கள் பிறக்கும். நடந்த திருமண முயற்சிகள் உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு நெகட்டிவாக மாறக்கூடிய நிலைமைகளெல்லாம் கடந்த காலகட்டங்களில் இருந்திருக்கும். அது எல்லாத்தையும் சரி செய்திருவீங்க. அதிலிருந்து மீண்டு வெளியில் வருவீங்க. குறிப்பாக குடுக்கல் வாங்கல் ரீதியில் இந்த பணம் இந்த பணம் இந்த பணம் இந்த இடத்துல கட்டணும், இல்லைன்னா இது பிரச்சனையாக மாறிடும். லோன் சார்ந்த சிக்கல்கள் இருந்திருக்கும். இதெல்லாம் கண்டிப்பாக சரி பண்ணிடுவீங்க. அந்த பதட்டத்திலிருந்து வெளியில் வந்துடுவீங்க. அடுத்தடுத்த லைஃப்பை ஸ்மூத்தாக அழகாக கொண்டு போகிறதுக்கு உண்டான ரூட் அழகாக கிளியர் ஆகிடும். மொத்தத்தில் ஏறுமுகமாக இந்த sani peyarchi உங்களுக்கு இருக்க போகுது. பெண்களுக்கு ரொம்ப மன உளைச்சலை கடந்து வந்துட்டீங்க. பஞ்சம சனியினால் பிள்ளைகள் ரீதியில், கணவர் ரீதியில், வாழ்க்கையில் எந்த பலமும் நமக்கு இல்லை, நம்ம பலம் மட்டும்தான்ற அளவுக்கெல்லாமே மன உளைச்சலுக்கு ஆளாகி ரொம்ப ரொம்ப ஒரு பக்கம் வரவு செலவு ரீதியில், ஒரு பக்கம் வாழ்க்கை ரீதியில், எல்லா விதத்துலேயும் உங்களை பெற்றவங்க சைடு கூட ஒரு பலம் இல்லாத அளவுக்கெல்லாம் சில ரொம்ப கஷ்டப்பட்டு உங்களுடைய உண்மையான அன்பை புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு வாழ்க்கையில் நிறைய சிரமங்களை கடந்து வந்துட்டீங்க. கண்டிப்பாக சொல்கிற பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலன், ஒரு நல்ல மேன்மை, நல்ல வளர்ச்சி எல்லாமே உங்களுக்கு அடுத்த காலகட்டங்களில் கை கொடுக்க போகுது. என்னடா இந்த நிலைமையில் இருக்கிறோமே நினச்சி வருத்தப்பட வேண்டாம். 100% இந்த பெயர்ச்சிக்கு அப்புறம் இது வேற லெவலில் உங்களுக்கு இருக்க போகுது. அதனால் ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ போகிறீங்க. நிம்மதி சந்தோஷங்கள்ன்றது ரொம்ப நாள் ஆச்சு. நிம்மதியாக நான் ஒரு வாய் சாப்பாடு சாப்பிட்டு படுத்து தூங்கி ஒரு மனசில் ஒரு பாரம் இல்லாமல் இருந்து பல வருஷங்கள் ஆயிடுச்சுன்ற அளவுக்கெல்லாம் பிரச்சனைகள் கடந்து வந்த உங்களுக்கு கண்டிப்பாக அந்த நிம்மதி சந்தோஷத்திற்குரிய ஒரு அருமையான காலம் பிறக்க போகுது. அதனால் கவலைகள் வேண்டாம், தன்னம்பிக்கையோடு இறங்கி செயல்படுங்க. இப்போ நான் சொன்ன இந்த பலன்களில் உங்களுடைய லக்னம்ன்றது ஒன்று இருக்குது. அந்த லக்னத்திற்கு திசாபுத்திகள் இருக்குது. அந்த திசாபுத்திகள் பொறுத்து இந்த பலன்கள் மாறுபடும். அதனால் ஒருவேளை நான் முதலையே சொன்ன மாதிரி இந்த லக்னத்திற்கு உங்கள் கும்ப லக்னமாக இருந்து சனி உங்களுக்கு ஒருவேளை பிறந்த போது துலாமில் இருந்திருந்தால் அவருடைய திசை நடக்கிறதா இருந்தால் அதை விட ஒரு சிறந்த யோகம் வேறு எதுவுமே இல்லை.
பெரிய லெவலில் விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒருத்தரை நீங்கள் இருப்பீங்க. அப்பேற்பட்ட வளர்ச்சி உங்களுக்கு கொடுக்கும். அதனால் ஜனன ஜாதகம் ரொம்ப முக்கியம். அதே திசை வேறு நெகட்டிவாக உங்களுக்கு ஒரு சூரிய திசையாக இருந்து மகர லக்னமாக இருந்து சூரியன் உங்களுக்கு செவ்வாய் வீட்டில், அதாவது மேஷத்தில் உச்சம் பெற்றால் பெரிய லெவலில் ஆரோக்கிய பாதிப்புகளில் இருந்து, அவமானங்களில் இருந்து, கடன் சுமைகளில் இருந்து இழப்புகள் வரைக்கும் சந்திக்கக்கூடிய நிலைமைகள் உருவாயிடும். அப்போது ஒரு திசையில் பாருங்கள், ஒன்று டாப் லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய அளவுக்கு இருக்குது, ஒன்று பாட்டம் லெவலுக்கு இறங்குற அளவுக்கு இருக்குது. அப்போது உங்கள் ஜனன ஜாதகத்தில் அந்த திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் எத்தனை கொண்டு உள்ளது இந்த கிரகம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்கும். நீங்கள் எடுக்கிற முடிவுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஒரு மேனேஜ்மெண்ட் கிடைக்கும். அதனால் ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க, அது ஆகச் சிறந்ததாக இருக்கும். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுத்தால் போதும், உங்கள் லைஃப்பில் மாபெரும் மாற்றங்களும் திருப்பங்களும் உண்டாகும். ஆக துலாம் ராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.